Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர். ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் நாலாயிரத்தி அறுபத்தி ஆறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு டயர் வந்து ஃபுல்லாக வந்து போயிருச்சுங்க. ஒரு டயர் வந்து நல்லா கண்டிஷனில் தாங்க இருக்குது. ரியர் டயர் ஆவரேஜ் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. ரீபட்டன் டயர் வந்து போட்டிருக்காங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra இந்த வண்டி நீங்கள் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர் மற்றும் ரொட்டவேட்டர் ஓட்டத்துக்கெல்லாம் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம் அரூருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று வண்டியை பார்த்துவிட்டு ஓனரிடம் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.